Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை கண்டு என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். ஹல்லேலூயா. நம்மளுடைய தேடுதல் எப்படிப்பட்ட தேடுதல்? ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கு? உங்கள் முழு மனதோடும் உங்கள் முழு இருதயத்தோடும் அவரை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் கிறிஸ்துவ ஜீவியத்துல ஜீவிக்கிற நம்ம எப்படி ஆ-, நம்ம ஆண்டவரை எப்படி தேடணும், எப்படி தேடி இருக்கிறோம்? நம்ம முகமுகமாய் அவரை பார்க்கும்போது அவரோடு உறவாடும்படி அவரை கண்டடைத்தக்க விதமாய் நீங்களும் நானும் தேடணும் என்று இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. அவரை தேடினீர்களானால் தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். கண்டுபிடிக்கிற அளவுக்கு கர்த்தரை தேடணும். ஆண்டவரை முகமுகமாய் ஒரு சிநேகிதனோடு பேசுகிறது போல, ஒரு நண்பனோடு பேசுகிறது போல, தகப்பனோடு பேசுகிறது போல ஆண்டவரை நம்ம முகமுகமாய் தேடி முழு இருதயத்தோடு முழு மனதோடு அவரை தேடி அவரை நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம தேடுகையில் அவரை கண் ஒவ்வொரு முறையும் தேடுதலும் அவரை கண்டுபிடிக்கிற விதமாய், அவரோடு நெருங்கி சேருகிற விதமாய், அவரோடு உறவாடுகிற விதமாய், அவரோடு நேரத்தை செலவிடுகிற வி-, விதமாய் நம்மளுடைய தேடுதல் இருக்கணும். அன்பு தேவஜனமே, சங்கீதக்காரர் தாவீது சொல்ல சொல்றாரு, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன். தாவீது எப்படி சொல்றாரு? ஆண்டவரே என் முழு இருதயத்தோடும் அவரை தேடி அவரை துதிச்சார். ஆண்டவரோடு நடந்தவர் முழு இருதயத்தோடு முழு மனதோடு ஆண்டவரை தேடி ஆண்டவரை துதிச்சார். சங்கீதம் ஒன்பது ஒன்றில் அருமையான ஒரு வார்த்தை, கர்த்தாவே என் முழு இருதயத்தோடு நான் உம்மை துதிப்பேன் ஆண்டவரே. இன்றைக்கு ஏதோ நம்ம கடமைக்காக பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் அரை மணி நேரம் நம்மளோட ஜெப வாழ்க்கை. ஆனா நம்ம கண்டுபிடிக்கிற ஜெப வாழ்க்கை ஆண்டவரை நம்ம நம்மளுடைய தேடுதல் அவரை கண்டடத்தக்கமா இருக்கிறதா? அவரை கண்டுபிடிக்கிறோமா? அவரோட நேரத்தை செலவு பண்றோமா? அவரை கண்டுபிடிச்சு அவரோட நம்ம பேசுகிறோமா, உறவாடுகிறோமா? உங்களோட ஐக்கியம் என்னோட ஐக்கியம் எப்படிப்பட்டதா இருக்கு? நம்ம உறவுகளோடு நம்ம நேரத்தை செலவிடுறதை காட்டிலும், தாய் தகப்பனோட நேரத்தை செலவிடுறதை காட்டிலும், ஒரு தாய் தன் பிள்ளையோட நேரத்தை செலவிடுறதை பார்க்கிலும் விலையேற பெற்ற பாக்கியம் என்ன தெரியுமா? அவரை தேடுகையில் அவரை கண்டுபிடிக்கணுங்க. என் ஆண்டவர் வந்துட்டார், நான் அவர் சமூகத்துக்கு வந்திருக்கிறேன், அவர் என்னை தேடி வந்துட்டார். ஆண்டவரே என்னை தேடி நீங்க வந்துட்டீங்க, நான் உங்களை கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா.
இன்பமான ஒரு அனுபவங்க, அது இன்பமான ஒரு அனுபவம். சில நண்பர்களை ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப ஆண்டுகளுக்கு அப்புறம் பார்க்கும்போது இருக்கிற மகிழ்ச்சியை காட்டிலும் தெய்வ சமூகத்துல ஆண்டவரை கண்டுபிடிக்கிற தேடுதல் இருந்து இருக்குமானால் அளவில்லா அந்த நாளே அளவில்லா மகிழ்ச்சின்னு ஆனந்தத்திலையும் இன்பத்திலையும் நீங்களும் நானும் நிரப்படுவது நிரப்பப்படுவது நிச்சயமே. வேதத்துல பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தைகளை சொல்லும் போது சொல்லுகிறாரு. எப்படி சொல்லுகிறாரு? மத்தேயு, மார்க்கு, இந்த லூக்கா சுவிசேஷ புத்தகங்களை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஆண்டவரை எப்படி தேடணுமா, அவரிடத்துல எப்படி அன்பு கூறணுமா, முழு இருதயத்தோடு முழு ஆத்மாவோட முழு மனதோட அன்பு கூறணும்னு சொல்லப்பட்டிருக்கு. மார்க்ல இன்னொரு வார்த்தை சேர்க்கப்பட்டு முழு பலத்தோட அன்பு கூறணும். லூக்கால இன்னொரு வார்த்தை முழு சிந்தையோட அன்பு கூறணும். எல்லாமே முழு சிந்தையோடோ முழு பலத்தோடு முழு ஆத்மாவோட முழு இருதயத்தோடு முழு மனதோட அவரிடத்துல நம்ம சேரணுங்க. இன்னைக்கு அப்படியாப்பட்ட காரியங்கள், ஆண்டவரே எனக்கு டைம் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் நான் ஜெபம் பண்ணிக்கிறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஜெபம் பண்ணிக்கிறேன். நம்மளை படைச்ச கர்த்தருக்கு நம்ம நேரம் கொடுக்கறது இல்லைங்க. நம்ம படைச்ச கர்த்தருக்கு நம்ம நேரம் கொடுக்கறதில்ல, அவருக்கு ஒரு நேரத்தை நம்ம வைக்கிறோம். ஆண்டவரே இவ்வளோ நேரம் தான் நான் உங்ககிட்ட இருக்க முடியும், இவ்வளோ நேரம் தான் உங்ககிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், இவ்வளோ நேரம் தான் பேச முடியும். வேதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக ராஜாக்கள் உண்டுங்க, அநேக ராஜாக்கள் உண்டு. ஆனால் இந்த ராஜாக்களுடைய ராஜாங்கம் அரசாட்சியெல்லாம் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு, அமர்சியான்னு ஒரு ராஜா இருக்கிறாரு. அவர் அமர்ஸ் இருபத்தைந்து வயதில் ராஜாவாகி இருபத்தொன்பது வருஷம் எருசலேமில் அரசாண்டவர். அவரை பற்றி அவர் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தார், ஆனாலும் முழு மனதோடு அப்படி செய்யவில்லை. ஆண்டவர் செய்ய பார்க்கிற காரியம் இந்த முழு மனசை தாங்க, இந்த முழு இருதயத்தை தான் பார்க்கிறார். ஆனாலும் தன் முழு மனதோடு செய்யவில்லை. இன்றைக்கு நீங்களும் நானும் எப்படிப்பட்ட ஆராதனையை ஏறெடுத்து கொண்டிருக்கிறோம், எப்படிப்பட்ட இருதயத்தை கர்த்தருக்கு நம்ம செலுத்தி கொண்டிருக்கோம், முழு நம்ம எப்படிப்பட்ட தேடுதலா இருக்கு? ஹாஃப் ஹார்ட்டா ஃபுல் ஹார்ட்டா? முழு இருதயத்தோட கர்த்தரை தேடுறோமா? குறைவுள்ள இருதயத்தோட கர்த்தரை தேடுறோமா? ஆனா வேதம் சொல்லுது, அந்த ராஜாவை குறித்து அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான், ஆனாலும் முழு மனதோடு அப்படி செய்யவில்லை. முழு மனதோடு அப்படி செய்யவில்லைங்க. வேதத்துல இன்னொரு ராஜாவை குறித்து வாசிக்கிறோம். அவர் பேரு ஆசா. அந்த ராஜா பேரு ஆசா. அந்த ராஜா அந்த ராஜாவுக்கு தேவனுடைய ஆவியானவர் ஓதேத்தின் குமாரனாகிய அசரியா மேல தேவனுடைய ஆவியானவர் இறங்கி தேசத்துல நடக்கிற காரியங்களை குறிச்சு ஆவியானவர் இறங்கி தீர்க்க தரிசன வார்த்தைகள் ஆசாவுக்கு நேரா வருது. ஆசா இந்த காரியங்களெல்லாம் கேட்டு என்ன செய்கிறாரு? ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரத்துல வாசிக்கும் போது ஆசா இந்த வார்த்தைகளை தீர்க்க தரிசியாக ஓதேத்தின் தீர்க்க தரிசனத்தை கேட்டபோது அவன் திடன் கொண்டு அருவருப்புகளை பென் யூதா பென்யமீன் தேசத்தின் அனைத்திலும் எப்பிராயீமின் மலை தேசத்தில் தான் பிடித்த பட்டணங்களிலிருந்து அகற்றி கர்த்தருடைய மண்டபத்தின் முன் இருக்கிற கர்த்தருடைய பலிபீடத்தை புதுப்பித்து அவன் யூதா பென்யமீன் ஜனங்களையும் அவர்களோடு கூட எப்பிராயீமிலிருந்து மனாசேயிலும் சிமியோனிலும் இருந்து வந்து அவர்களோடு சஞ்சரித்தவர்களையும் கூட்டினான். எல்லா அருவருப்புகளையும் தேசத்திலிருந்து சகல அருவருப்புகளையும் தேவனுடைய தீர்க்க தரிசனத்தை வார்த்தையை கேட்டு எல்லா அருவருப்புகளையும் நீக்கி தேசத்தை விட்டு எல்லா ஜனங்களை கூட்டி எல்லா ஜனங்களை கூட்டினான். வேதம் சொல்லுது, அவனுடைய தேவனாகிய கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்று ஜனங்கள் கண்டு இஸ்ரவேலிருந்து திரளான ஜனங்கள் அவன் பட்சத்தில் வந்தாங்க. இந்த ஆசா ராஜாவோட கர்த்தர் இருக்கிறார் என்பதை ஜனங்கள் கண்டு இஸ்ரவேலிலே திரளான ஜனங்கள் வந்து அவரோடு சேர்ந்து கொண்டாங்களாம். ஆசா தாங்கள் ஆஷா ஆசா கர்த்தருக்கு அந்த திரளான ஜனங்கள் சேர்ந்து வந்த போது ஆசா தேவனுக்கு ஏழாயிரம் ஆடுகளையும் எழுநூறு மாடுகளையும் கர்த்தருக்கு பலியிட்டு தங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தங்கள் முழு இருதயத்துடன் தங்கள் முழு ஆத்மாவோடும் தேடுவோம் என்று சிறியோர் பெரியோர் ஸ்திரீகள் ஸ்திரீ புருஷர் எல்லாரும் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தேடாதவன் எவனோ அவன் கொலை செய்யப்பட வேண்டும் என்று ஒரு உடன்படிக்கை செய்து மகா சத்தத்தோடும் கெம்பீரத்தோடும் பூரிகைகளோடும் எக்காளங்களோடும் கர்த்தருக்கு முன்பாக ஆணையிட்டார்கள். அந்த ரெண்டு நாளாகமம் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் அந்த பத்தொன்பது வசனம் வரைக்கும் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் அகற்றி தன்னை சுத்திகரித்து கொண்டு ஆண்டவருக்கு பலிகளை செலுத்தி ஆண்டவரை தேடு. எப்படி தேடணும்? முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடும், முழு சிந்தையோடும், முழு மனதோடும் கர்த்தரை தேடினார். முழு மனதோடு கர்த்தரை தேடினார். வேதம் சொல்லுது, தோப்பில் அருவருப்பான விக்கிரகங்களை எல்லாத்தையும் எல்லாவற்றையும் அகற்றி விட்டான் சொல்லப்பட்டிருக்கு. எல்லாவற்றையும் சுட்டெரித்தான், அகற்றினான். அதனால்தான் ஆனாலும் ஆசாவின் இருதயம் அவன் நாட்களில் உத்தமமாய் இருந்தது. ஆண்டவர் ஆசாவோட இருதயத்தை பார்த்தார். அவனோட இருதயம் எப்படி இருந்தது? அவன் நாட்களில உத்தமமா இருந்தது. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, ஆனாலும் இஸ் ஆசாவின் இருதயம் அவன் நாட்களில் உத்தமமா இருந்தது. ஹல்லேலூயா. முப்பத்தைந்தாம் வருஷம் மட்டும் ஆசா அரசாண்ட முப்பத்தைந்தாம் வருஷம் மட்டும் யுத்தம் இல்லாதிருந்தது. மனப்பூர்வமான இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறாங்க. அந்த முழு மனதோட இருதயத்தை, முழு மனஸ் முழு மனதை கர்த்தர் பார்க்கிறார், முழு இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார், முழு ஆத்துமாவை கர்த்தர் பார்க்கிறாருங்க. வேதத்துல பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கு. சாலமோன் ராஜாவாகணும் தன் தகப்பனோட இருதயத்தை போல அவருடைய இருதயம் இல்லை. ஒன்று ராஜாக்கள் ஒன்று ராஜாக்கள் புத்தகத்தை வாசிக்கும் போது பதினோராம் அதிகாரத்துல வாசிக்கும் போது சாலமோனுடைய இருதயம் எப்படி இருந்தது? அந்நிய ஸ்திரீகளை பின்பற்றி போயிருந்தது. அவனுடைய ஸ்திரீகள் அவன் இருதயத்தை வழுவி போக பண்ணினார்கள், வழுவி போக பண்ணினார்கள். அதனால் அவனுடைய இருதயம் அவன் தகப்பனாகிய தாவீதின் இருதயத்தை போல போல தன் தேவனாகிய கர்த்தரோட உத்தமமா இருக்கவில்லை. சாலமோனுடைய இருதயம் தன் தகப்பனாகிய தாவீதுடைய இருதயம் போல உத்தமமா இருக்கவில்லை. ஆசாவுடைய இருதயம் தேவனுக்கு முன்பாக உத்தமமா இருந்தது. கர்த்தரை பூர்ணமாய் வேதம் சொல்லுது, சாலமோன் தன் தகப்பனாகிய தாவீதை போல கர்த்தரை பூர்ணமாய் பின்பற்றாமல் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். அவன் கர்த்தரை விட்டு விட்டு தன் இருதயத்தை திருப்பி அவன் கர்த்தரை விட்டு விட்டு தன் இருதயத்தை திருப்பினான். தாவீதோட இருதயம் பூர்ணமாய் கர்த்தரிடத்தில் திரும்பினது. ஆசாவோட இருதயம் உத்தமமாய் இருந்த அவன் நாட்கள் எல்லாம். இன்றைக்கு உங்களோட இருதயம் என்னோட இருதயம் எப்படி இருக்கு? வேதம் சொல்லுது, அவரை கண்டடைத்தக்க விதமாய் தேடுங்கள். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். அவரை கண்டடைத்தக்க விதமாய் நம்ம தேடணுங்க. கர்த்தரிடத்தில் என்னை கண்டடைகிறவனை கண்டடைகிறான், கர்த்தரிடத்தில் தயவு பெற்றுக் கொள்ளுகிறான். அழகான கடைசியா ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்கிற அழகான ஒரு வசனங்க. அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அவருடைய சாட்சிகளை கை கொண்டு அவரை முழு இருதயத்தோடும் தேடுகிறவர்கள் பாக்கியவான்கள். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நீங்கள் நானும் பாக்கியமா வாழணும்னா அவரை எப்படி தேடணும்? முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு சிந்தையோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு அவரை தேடுவீர்களான இப்பூமியிலும் நீங்களும் நானும் பாக்கியவான்களா இருப்பது நிச்சயமே. அதனாலதான் ஆப் தாவீதுக்கு பண்ணின வாக்கு தத்தத்தை சாலமோனுடைய வாழ்க்கையில் அந்த தண்டனை அவர் நிறைவேற்றாம அவனுடைய குமாரனாகிய நாட்களில் அதை நிறைவேற்றுவேன் கர்த்தர் வாக்கு பண்ணினார். தாவீதுக்கு ஒரு விளக்கு எரிந்து கொண்டிருக்கும் கர்த்தர் வாக்கு பண்ணினாருங்க. தாவீதோட இருதயம் பூர்ணமாய் கர்த்தரை பின்பற்றினது. ஆசா தன் நாட்களில உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றினான் வேதம் சொல்லுது. அவருடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பாக உத்தமமாய் இருந்தது. அன்பு தேவஜனமே, அமத்சியா போல சாலமோன் போல இல்லாதபடிக்கு நீங்களும் நானும் முழு இருதயத்தோடு அவரை தேடினும் தேடுவோமானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிக்கப்படுவீர்கள். ஹல்லேலூயா. நம்ம வந்த உடனே நம் சகோதரன் நம்ம நண்பன் வந்துட்டானா எப்படி நம்ம அறிந்து கொள்வோம்? தேவனுடைய தெய்வீக பிரசன்னம், அவருடைய சத்தத்தை கேட்போம். அவரோடு உறவாடும் போது, அவரோடு பேசும்போது இனிமையான ஒரு அனுபவங்க. இன்றைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையில கர்த்தரோடு இணைந்திருக்கிறவன் பாக்கியமான வாழ்க்கை வாழ முடியுங்க. பாக்கியவான் அவரை தேடுகிறவர்கள் பாக்கியவான், முழு இருதயத்தோடு தேடுகிறவர்கள் பாக்கியவான். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, நீங்களும் நானும் பாக்கியமான வாழ் வாழும்படி வாழ்வு வாழும்படி கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசி கொண்டிருக்கார். ஒருவேளை நம்மளோட ஜெப நேரம் குறைவா இருக்கலாம், வேதத்தை நேசிக்கிற நேரம் குறைவா இருக்கலாம், தேவனோடு சஞ்சரிக்கிற நேரம், உறவாடுகிற நேரம், ஐக்கியம் கொள்ளுகிற நேரம் குறைவா இருக்கலாம். இந்த நாள்ல இருந்து இந்த ஆண்டை நம்ம முடிக்க சில நாட்களே இருக்கு. ஆண்டவரே, என்னை முழுமையா சரண்டடைகிற ஆண்டவரே, நான் என்னை தேடுகள் கண்டு உங்களை கண்டுபிடிப்பேன் ஆண்டவரே, என்னுடைய தேடுதலை இன்னும் ஆழங்கள் ஆண்டவரே, இந்த நீச்சல் ஆழத்துக்குள்ள என்னை கொண்டு போங்கப்பா ஆண்டவரே. ஒரு சிநேகிதன் முகமுகமாய் தன் சிநேகிதனோடு பேசுவது போல நான் உங்களோட பேசுவேன் ஆண்டவரே, உங்களோட உறவாடுவேன்னு ஒப்பு கொடுங்க. நிச்சயம் அவரை கண்டுபிடிப்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே கண்டடைத்தக்க விதமாய் ஆண்டவரே, கண்டுபிடிக்க விதமாய் நீர் அவர்களோடு கூட இடைப்படுவீர் ஆண்டவரே. இன்னும் ஆண்டவரே உம்மோடு கூட இருக்கிற ஐக்கியங்கள் ஆண்டவரே எங்க வாழ்வுல பெருகுமே, அதற்காய் ஸ்தோத்திரம். இன்ப இயேசு ராஜாவை முகமுகமாய் சந்திப்போம், அதற்காய் நன்றி. இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. அவரை முழு இருதயத்தோடு தேடி வருங்களா நீங்கள் நானும் பாக்கியவான்கள். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை கேட்குறோம். இந்த சத்திய வார்த்தைகளுக்கு முன்பாக இருக்கிறோம். நீங்க இந்த சத்தியத்தை சுமக்கிற நீங்களும் நானும் அவருக்கு முன்பாக பாக்கியவான்களா என்பதை நீங்களும் நானும் ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஏதோ சத்தியத்தை கேட்குறோம், அது மட்டும் இல்லைங்க, சத்தியத்தின்படி வாழ்வது தாங்க கிறிஸ்துவ வாழ்க்கை. சத்திய தேவன் நம்ம தகப்பனா இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் நமக்குள் இருக்குது. அவர் பிரியத்தின்படி வாழ்வது தான் பிள்ளைகளுக்கு ஏற்றதா இருக்கு. ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பு நிச்சயமே. God bless you. Have a blessed day.